வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக நிகழ்வானது நாளைய தினம் பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது தடபுடலாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஐநூறு பேர்கள் அமரக்கூடிய வகையில் சேர்கள் அமைக்கக்கூடிய பணி, எல்இடி திரைகள் அமைக்கக்கூடிய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள்தான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி அறிமுக நாள் என்று அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இதுவரை யூகத்தின் அடிப்படையில் வந்த செய்தியானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக முதல் முறையாக நடிகர் விஜய் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நாளை தமிழக வெற்றி கழகத்தின் கொடி சரியாக பதினோரு மணிக்கு உள் ஏற்றப்படும் என தெரிகிறது. சரியாக விஜய் அவர்கள் எட்டு முப்பது மணி அளவு விழா நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருவார் என தெரியப்படுகிறது. அதே போன்று கட்சி நிர்வாகிகள் ஆறு மணி முதல் அந்த பகுதியை வரத் துவங்குவார்கள் என தெரிய வருகிறது. அதே போன்று பனையூர் பகுதி முழுவதுமே பார்த்தோமேயானால் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. கட்சி நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் இருந்து வர இருக்கிறார்கள். இதனால் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வதற்காக போலீசாரை அணுகி அவர்கள் வந்து பார்த்தோமேயானால் வந்து கோரிக்கை மனுவும் அளித்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வதற்கான அந்த நடவடிக்கைகளையும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாக மாறப்போகும் நம் வீரக்கொடியை, வெற்றி கொடியை நாம் நம் தலைமை நிலையத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடிப்பாடலை வெளியிடப்பட இருக்கிறோம் என்றும் அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பாடகர் இந்த கழகத்தின் அந்த கொள்கை விளக்க பாடலும் நாளை தினம் வெளியிடப்பட இருக்கிறது. இதற்காக கவிஞர் வந்து விவேக் அவர்கள் இந்த பாடல் வரிகளை அவர் எழுதியிருக்கிறார். அதே போன்று இசையமைப்பாளர் தமன் அவர்கள் இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்கிறார். நாளைய தினம் பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு முக்கியமான நாளாக அமைய போகிறது. முதல் கட்டமாக இந்த கொடி அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தோமேனால் மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்துவதற்கான அந்த பணிகளும் நடைபெறும் என தெரிகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கட்சி பணிகள் வரக்கூடிய நாள்களில் தொடர்ந்து வந்து தீவிரமாக முன்னெடுக்கப்படும் என தெரிகிறது. தொடர்ந்து மாநிலம் முழுவதும் செல்வது, தொண்டர்களை ஊக்கப்படுத்துவது, அதே போன்று கட்சி நிர்வாகிகளுக்கான அந்த ஆலோசனை கூட்டங்கள் உள்ளிட்டவை தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களில் நடைபெறும் எனவும் தெரிகிறது. நாளைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடி அதிகாரப்பூர்வமாக ஏற்றப்பட்டு அதன் பின்பு கொள்கை விளக்க பாடலும் வெளியிடப்பட இருக்கிறது.